ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம இந்த ஸ்டோரியோட செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
3. புதிய தொடக்கம் தொடர்ச்சி. லூசியா மற்றும் ஜாக் தங்கள் கல்லூரி வாழ்க்கையை இணைந்து கடந்து சென்றனர். அவர்கள் ஒவ்வொரு கணத்தையும் ஒன்றாக பகிர்ந்து கொண்டனர். கல்லூரி நாட்கள் அவர்களுக்கு இடையேயான அன்பை மேலும் வலுப்படுத்தின. கல்லூரியின் இறுதி ஆண்டு ஜாக் லூசியாவை ஒரு ரொமான்டிக் இடத்திற்கு அழைத்துச் சென்று அவளிடம் திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டான். லூசியா ஆச்சரியத்தில் நிறைந்தாலும் தன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து வரும் ஆம் என்ற பதிலை உடனே கூறினாள். அவர்களின் திருமணம் ஒரு கனவு போலவே இருந்தது. அவர்களின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் அவர்களின் மகிழ்ச்சியில் பங்கேற்றனர். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் ஒரு அழகான வீட்டை வாங்கி தங்கள் புதிய வாழ்க்கையை தொடங்கினர். லூசியா ஒரு பிரபலமான எழுத்தாளராகவும் ஜாக் ஒரு வெற்றிகரமான வணிகராகவும் மாறினர். இருவரும் தங்கள் தொழிலில் சிறந்து விளங்கினாலும் அவர்கள் தங்கள் குடும்பத்தையும் நண்பர்களையும் முக்கியமாக கருதினர். அவர்களுக்கு இரண்டு அழகான குழந்தைகள் பிறந்தனர். லூசியா மற்றும் ஜாக் தங்கள் குழந்தைகளுடன் நிறைய நேரத்தை செலவிட்டனர். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அளித்து அவர்களை நல்ல மனிதர்களாக வளர்த்தனர். லூசியா மற்றும் ஜாக் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒன்றாக இருந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவாகவும் நண்பராகவும் காதலராகவும் இருந்தனர். அவர்களின் கதை அன்பு மற்றும் நம்பிக்கையின் சக்தியை நிரூபிக்கிறது.
வாழ்க்கையின் வண்ணங்கள். ஜாக் மற்றும் லூசியாவின் வாழ்க்கை தங்கள் இரண்டு அழகான குழந்தைகள் டேனியல் மற்றும் அன்னாவுடன் மேலும் வண்ணமயமாகியது. டேனியல் தன் தந்தையைப் போலவே வணிகத்தில் ஆர்வம் காட்ட, அன்னா தன் தாயைப் போலவே எழுதுவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாள். ஒரு நாள் ஜாக் தன் நிறுவனத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டான். நிறுவனம் நஷ்டத்தை சந்திக்கத் தொடங்கியது. ஆனால் லூசியா அவனை ஊக்கப்படுத்தினாள். அவள், நீ எப்போதும் ஒரு பிரச்சனையை தீர்வு காணும் ஆற்றல் கொண்டவன் என்று சொல்லி அவனுக்கு நம்பிக்கை அளித்தாள். ஜாக் தன் மனைவியின் ஆதரவுடன் கடினமாக உழைத்து தன் நிறுவனத்தை மீண்டும் எழுப்பினான். அன்னா தன் பள்ளியில் நடந்த எழுத்துக் கண்காட்சியில் முதல் பரிசை வென்றாள். லூசியா தன் மகளின் வெற்றியில் மிகவும் மகிழ்ந்தாள். அவள் அன்னாவை அணைத்துக் கொண்டு, நீ எப்போதும் என் பெருமை என்று சொன்னாள். டேனியல் தன் பள்ளியின் பேச்சுப் போட்டியில் பங்கேற்று முதல் பரிசை வென்றான். ஜாக் தன் மகனை பார்த்து பெருமிதம் கொண்டான். அவன் டேனியலிடம், நீ எப்போதும் உன் குறிக்கோள்களை அடைய முடியும் என்று சொன்னான். காலங்கள் செல்லச் செல்ல ஜாக் மற்றும் லூசியா முதுமை வயதை எட்டினர். அவர்கள் தங்கள் பேரக் குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட்டு மகிழ்ந்தனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல சாதனைகளைச் செய்திருந்தாலும் தங்களுக்கு மிகவும் முக்கியமானது தங்கள் குடும்பம்தான் என்பதை உணர்ந்தனர். ஒரு சனிக்கிழமை மாலை ஜாக் மற்றும் லூசியா தங்கள் பழைய புகைப்பட ஆல்பத்தை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் தங்கள் இளமைக்கால புகைப்படங்களை பார்த்து சிரித்தனர். லூசியா ஜாக்கை பார்த்து, நீ என் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய நிகழ்வு என்று சொன்னாள். ஜாக் லூசியாவை பார்த்து, நீதான் என் வாழ்க்கையின் அர்த்தம் என்று சொன்னான். அவர்கள் இருவரும் கைகளை பிடித்துக்கொண்டு வாழ்க்கை அவர்களுக்கு வழங்கிய அனைத்து அழகான நினைவுகளையும் நினைவு கூர்ந்தனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்திருந்தார்கள் என்பதை உணர்ந்தனர்.
காலத்தின் போக்கில் காதல். லூசியா மற்றும் ஜாக் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒன்றாகவே இருந்தனர். அவர்களின் குழந்தைகள் வளர்ந்து தங்களது சொந்த வாழ்க்கையை தொடங்கினாலும் அவர்களின் வீடு எப்போதும் குடும்பத்தினரால் நிறைந்திருந்தது. டேனியல் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராகவும் அன்னா ஒரு பிரபல எழுத்தாளராகவும் உருவெடுத்தனர். அவர்கள் இருவரும் தங்கள் பெற்றோரின் காலடி பொடிகளை பின்பற்றி தங்கள் வாழ்க்கையில் பல சாதனைகளை செய்தனர். லூசியா மற்றும் ஜாக் தங்கள் பேரக்குழந்தைகளின் வளர்ப்பில் தீவிரமாக ஈடுபட்டனர். அவர்கள் தங்கள் பேரக்குழந்தைகளுக்கு கதைகள் சொல்லி, பாடல்கள் பாடி, அவர்களுடன் விளையாடி மகிழ்ந்தனர். அவர்கள் தங்கள் பேரக்குழந்தைகளுக்கு வாழ்க்கையின் மதிப்புகள் மற்றும் பாடங்களை கற்றுக் கொடுத்தனர். ஒரு நாள் லூசியா தன் கணவனிடம், நாம் இத்தனை ஆண்டுகள் ஒன்றாக இருந்தாலும் இன்னும் ஒன்றையொன்று புதிதாக கற்றுக்கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னாள். ஜாக் லூசியாவை பார்த்து சிரித்துக்கொண்டே, அதுதான் நம் உறவின் அழகு என்றான். காலங்கள் செல்லச் செல்ல லூசியா மற்றும் ஜாக் இருவரும் வயதாகத் தொடங்கினர். அவர்களின் உடல்நிலை சிறிது சிறிதாக குறைந்தது. ஆனால் அவர்களின் மனம் எப்போதும் இளமையாகவே இருந்தது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்திருந்தார்கள் என்பதில் மகிழ்ச்சி அடைந்தனர். ஒரு சனிக்கிழமை மாலை அவர்கள் இருவரும் தங்கள் வீட்டின் பால்கனியில் அமர்ந்து சூரிய அஸ்தமனத்தை பார்த்து கொண்டிருந்தனர். லூசியா ஜாக்கின் கையை பிடித்துக்கொண்டு, நான் இன்னொரு வாழ்க்கை கிடைத்தால் உன்னையே மணக்கவே விரும்புவேன் என்று சொன்னாள். ஜாக் லூசியாவை பார்த்து, நானும் என்றான். அவர்கள் இருவரும் கைகளை இணைத்து வாழ்க்கை அவர்களுக்கு வழங்கிய அனைத்து அழகான நினைவுகளையும் நினைவு கூர்ந்தனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்திருந்தார்கள் என்பதில் மகிழ்ச்சியடைந்தனர். அடுத்த தலைமுறையின் தொடர்ச்சி. லூசியா மற்றும் ஜாக்கின் அன்பான கதை அவர்களின் குழந்தைகளான டேனியல் மற்றும் அன்னாவுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தது. தங்கள் பெற்றோரின் காலடி பொடிகளை பின்பற்றி அவர்களும் தங்கள் வாழ்க்கையில் பல சாதனைகளை செய்திருந்தாலும் அவர்களின் மனதில் எப்போதும் தங்கள் பெற்றோரின் நினைவுகள் நிறைந்திருந்தன. டேனியல் மற்றும் அன்னா. டேனியல் தன் தந்தை போலவே ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக இருந்தாலும் தன் மனைவி சாராவுடன் அதிக நேரத்தை செலவிட விரும்பினான். சாரா ஒரு கலைஞர், தன் கணவனின் ஆதரவுடன் தன் கலைப்படைப்புகளை உலகிற்கு அறிமுகப்படுத்தினாள். அவர்களது இரண்டு குழந்தைகள் மைக்கேல் மற்றும் எமிலி தாத்தா பாட்டியைப் போலவே ஒருவரையொருவர் மிகவும் நேசித்தனர். அன்னா தன் தாயைப் போலவே ஒரு பிரபல எழுத்தாளராக இருந்தாள். அவளது கதைகள் உலகெங்கிலும் உள்ள மக்களை கவர்ந்தன. அவள் தன் கணவர் மார்க்குடன் ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு சிறிய வீட்டில் வசித்து வந்தாள். அவர்கள் தங்கள் நேரத்தை புத்தகங்களை படிப்பதிலும் தோட்டத்தை பராமரிப்பதிலும் செலவிட்டனர். மைக்கேல் மற்றும் எமிலி. மைக்கேல் தன் தாத்தாவைப் போலவே ஒரு தொழில் முனைவோராக ஆனான். அவன் ஒரு புதிய தொழில்நுட்ப நிறுவனத்தை தொடங்கி அதை வெற்றிகரமாக நடத்தி வந்தான். எமிலி தன் பாட்டியைப் போலவே ஒரு எழுத்தாளராக ஆனாள். அவள் தன் கதைகளில் தன் குடும்பத்தின் வரலாறு மற்றும் தன் வாழ்க்கையின் அனுபவங்களை பதிவு செய்தாள். மைக்கேல் மற்றும் எமிலி இருவரும் தங்கள் தாத்தா பாட்டியின் நினைவுகளை எப்போதும் மதித்து வந்தனர். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டி பற்றிய கதைகளை சொல்லி அவர்களின் மதிப்புகள் மற்றும் பாடங்களை கற்றுக் கொடுத்தனர். தொடர்ச்சி. லூசியா மற்றும் ஜாக்கின் கதை தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டே இருந்தது.
ஸ்டோரி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு சொல்லி கமெண்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரியை கன்டினியூ பண்ணாமா வேணாமான்னு சொல்லிட்டு கமெண்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாய் கைஸ், நாளைக்கு பார்க்கலாம்.